வணக்கம் மகரம் ராசி அன்பு நேயர்களே. மகரம் ராசிக்காரர்களே, இதுவரை சுமந்த பாரங்கள் பலன்களாக மாறப்போகும் நாள். பணம், பதவி, புகழ் மூன்றும் ஒரே நேரத்தில் வரப்போகும் ரகசியத்தை இந்த வீடியோவில் பாருங்கள். அமைதியாக இருப்பவர்கள்தான் மிகப்பெரிய வெற்றிகளை அடைவார்கள். அந்த அமைதியான சக்தி கொண்ட மகரம் ராசிகர்களுக்கான மிகப்பெரிய தகவல் இந்த வீடியோவில் வெளிப்படையாக சொல்லப்படுகிறது. வாழ்க்கை இவர்களை பலமுறை சோதித்தாலும் அந்த சோதனைகளே இவர்களை மற்றவர்களை விட பலமிக்கவர்களாக மாற்றுகிறது. மகரம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ஒரு விசேஷமான விதி உள்ளது. இவர்களுக்கு வெற்றி எளிதாக கிடைக்காது. ஆனால் கிடைத்தவுடன் அது நிலைத்து நிற்கும். இளம் வயதில் சிரமங்கள், தடைகள், அவமதிப்புகள் கூட சந்திக்க நேரிடலாம். ஆனால் அந்த காலகட்டங்கள் அனைத்தும் எதிர்காலத்தில் பெரிய உயரத்திற்கு செல்லும் படிக்கட்டுகளாக மாறிவிடும். பிற ராசிக்காரர்கள் திடீர் அதிர்ஷ்டத்தில் மேலே சென்றாலும் மகரம் ராசிக்காரர்கள் திட்டமிட்ட உழைப்பின் மூலம் மெதுவாக ஆனால் உறுதியாக உச்சிகளை அடைவார்கள். மகரம் ராசிக்காரர்களுக்கு பணம் ஒரு நாள் திடீரென்று வந்துவிடாது. ஆனால் காலப்போக்கில் சேரும் செல்வம் இவர்களின் வாழ்க்கையை பாதுகாப்பானதாக மாற்றும். சிறு சேமிப்புகளாக தொடங்கும் பணநிலை பின்னர் நிலம், வீடு, வாகனம், முதலீடு என பெரிதாக வளர்ந்து நிற்கும். பணத்தை வீணடிக்காமல் எதிர்காலத்தை மனதில் வைத்து பயன்படுத்தும் பழக்கம் இவர்களுக்கு இயல்பாகவே இருக்கும். அதனால்தான் வயது அதிகரிக்கும் போது மகரம் ராசிக்காரர்களின் மதிப்பும் வசதிகளும் ஒரே நேரத்தில் உயரும். பலருக்கு வீடு, கார் என்பவை கனவுகளாகவே இருக்கும். ஆனால் மகரம் ராசிக்காரர்களுக்கு அவை ஒரு நாள் நிச்சயம் நடக்கும் இலக்குகள். சரியான நேரம், சரியான வாய்ப்பு, சரியான முடிவு இந்த மூன்றும் ஒன்று சேர்ந்தால் மகரம் ராசிக்காரர்கள் பெரிய சொத்துக்களின் உரிமையாளர்களாக மாறுவார்கள். குறிப்பாக நடுத்தர வயதுக்கு பிறகு இவர்களின் வாழ்க்கையில் நிலையான வசதிகள், சொந்த வீடு, நல்ல வாகனம் என அனைத்தும் உறுதியாக அமையும் யோகம் வலுவாக இருக்கிறது. மகரம் ராசிக்காரர்கள் ஒரே நாளில் தலைவர்களாக மாற மாட்டார்கள். ஆனால் காலப்போக்கில் அனைவரும் மதிப்பு நிலைக்கு வந்து நிற்பார்கள். அலுவலகம், தொழில், அரசியல், நிர்வாகம் என எந்த துறையில் இருந்தாலும் பொறுப்பு அதிகரிக்கும் போதெல்லாம் இவர்களின் மதிப்பும் உயரும். இவர்களின் கட்டுப்பாடு, நேர்த்தி, பொறுப்புணர்வு ஆகியவை மேலதிகாரிகளின் கவனத்தை ஈர்க்கும். அதனால்தான் வயது கூட கூட மகரம் ராசிக்காரர்கள் அதிகாரம் கொண்ட இடங்களில் அமர்வது இயல்பாக நடக்கும். மகரம் ராசிக்காரர்கள் வெளிப்படையாக உணர்ச்சிகளை காட்ட மாட்டார்கள். அதனால் பலருக்கு அவர்கள் கடினமானவர்களாக தோன்றலாம். ஆனால் உள்ளுக்குள் மிகுந்த பாசமும் பொறுப்புணர்வும் கொண்டவர்கள். ஒருமுறையாவது தங்கள் வாழ்க்கையில் ஏற்றுக்கொண்டால் அவர்களுக்காக எதையும் தியாகம் செய்ய தயங்க மாட்டார்கள். குடும்பம், வாழ்க்கை துணை, பிள்ளைகள் ஆகியோரின் எதிர்கால பாதுகாப்பே இவர்களின் முதன்மை இலக்காக இருக்கும். மகரம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை ஒரு நீண்ட பயணம் போன்றது. ஆரம்பத்தில் மெதுவாக நகர்ந்தாலும் இறுதியில் அனைவரையும் முந்தி முன்னே செல்லும் சக்தி இவர்களிடம் உள்ளது. உழைப்பு, பொறுமை, திட்டமிடல் இந்த மூன்றையும் ஆயுதமாக கொண்டு வாழ்க்கையின் உச்சிகளை அடையும் ராசி மகரம் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. பிறர் ஒரே வாய்ப்பில் கோடீஸ்வரராக மாறினாலும் மகரம் ராசிக்காரர்கள் ஒரு படிக்கட்டாக மேலே ஏறி அனைவரும் மதிக்கும் நிலைக்கு வந்து நிற்பார்கள். குறிப்பாக 30 வயதுக்கு பிறகு இவர்களின் வாழ்க்கையில் பணம் தொடர்பான முடிவுகள் வேகமாக பலன் தரத் தொடங்கும். ஆரம்பத்தில் சிறிய தொகைகள் போல தோன்றும் வருமானம் காலப்போக்கில் பெரிய சொத்துக்களாகவும் நிலையான செல்வமாகவும் மாறும் யோகம் மகரம் ராசிக்காரர்களுக்கு வலுவாக இருக்கிறது.
மகரம் ராசிக்காரர்கள் பணத்தை உணர்ச்சியால் அல்ல, அறிவால் கையாளுபவர்கள். வீணான செலவுகள், தேவையற்ற ஆடம்பரங்கள் இவர்களிடம் அரிது. அதனால்தான் பணம் இவர்களிடம் தங்கி வளர்கிறது. வாழ்க்கையின் ஆரம்ப கட்டங்களில் பண நெருக்கடி இருந்தாலும் அது இவர்களை முறியடிக்காது. மாறாக பணத்தை மதிக்க கற்றுத்தரும் பாடமாக மாறும். ஒரு கட்டத்திற்கு பிறகு வருமானம் மட்டுமல்ல, சேமிப்பு முதலீடும் ஒரே நேரத்தில் உயரத் தொடங்கும். அந்த நேரத்தில் மகரம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை பணத்திற்காக ஓடும் வாழ்க்கையிலிருந்து பணம் இவர்களுக்காக வேலை செல்லும் வாழ்க்கையாகவே மாறிவிடும். மகரம் ராசிக்காரர்களின் மனதில் ஒரு ஆழமான ஆசை இருக்கும். என்னுடைய சொந்த வீடு. இந்த ஆசை எளிதாக நிறைவேறாது. ஆனால் ஒரு முறை நிறைவேறினால் அது தலைமுறைகள் பேசும் சாதனையாக மாறும். வீடு வாங்கும் முன் பல தடைகள், தாமதங்கள், கடன் பற்றிய பயன்கள் வந்தாலும் சரியான காலகட்டத்தில் அனைத்தும் ஒரே நேரத்தில் சரியாக அமையும். குறிப்பாக குடும்பத்தின் ஆதரவும் உழைப்பும் பலனும் ஒன்று சேர்ந்தால் மகரம் ராசிக்காரர்கள் பெரியதும் நிலையானதும் ஆன சொத்துக்களின் உரிமையாளர்களாக மாறுவார்கள். மகரம் ராசிக்காரர்களுக்கு வாகனம் என்பது பெருமைக்கான பொருள் அல்ல, அது வாழ்க்கையின் வசதிக்கான தேவை. அதனால்தான் அவசரமாக வாங்காமல் சரியான நேரத்தை காத்திருந்து முடிவு எடுப்பார்கள். இந்த குணமே இவர்களுக்கு நல்ல வாகன யோகத்தை தருகிறது. ஆரம்பத்தில் சாதாரண வாகனமாக தொடங்கினாலும் காலப்போக்கில் உயர்ந்த தரம் கொண்ட வாகனத்தை வாங்கும் நிலைக்கு வந்து சேர்வார்கள். அது அவர்களின் உழைப்பின் வெளிப்படையான அடையாளமாக இருக்கும். மகரம் ராசிக்காரர்களின் உயர்வு மெதுவாக இருக்கும். ஆனால் அந்த உயர்வு கீழே விழாத உயர்வு. அலுவலகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும் போதெல்லாம் இவர்களின் முக்கியத்துவம் அதிகரிக்கும். பேசுவதால் அல்ல, செய்வதனால் நிரூபிக்கும் குணம் இவர்களை மேலிடத்திற்கு கொண்டு செல்கிறது. ஒரு கட்டத்தில் இவர் இல்லாமல் இந்த வேலை நடக்காது என்ற நிலைக்கு மகரம் ராசிக்காரர்கள் வந்து நிற்பார்கள். அதுவே அதிகாரத்தின் உண்மையான அடையாளம். மகரம் ராசிக்காரர்கள் பல நேரங்களில் தனிமையை விரும்புவார்கள். அந்த தனிமை அவர்களை பலவீனமாக அல்ல, பலமாக மாற்றும். வாழ்க்கையின் சோதனைகள் இவர்களை ஆன்மீகம் நோக்கி திருப்பும். கடவுள் நம்பிக்கை, நேர்மை இவை இவர்களின் மனதிற்கு ஒரு பாதுகாப்பு கவசமாக மாறும். வெளியில் அமைதியாக இருந்தாலும் உள்ளுக்குள் மிகப்பெரிய வலிமை கொண்டவர்களாக மகரம் ராசிக்காரர்கள் வளர்கிறார்கள். மகரம் ராசிக்காரர்கள் தாமதமாக மலர்ந்தாலும் மலர்ந்த பின் நீண்ட நாட்கள் மனம் வீசுவார்கள். வாழ்க்கையின் ஒவ்வொரு சோதனையும் இவர்களை உடைக்க அல்ல, உயர்த்தவே வந்தது. அதனால்தான் ஒரு நாள் மகரம் ராசிக்காரர்களின் பெயர், அவர்களின் சாதனை, அவர்களின் செல்வம் மூன்றும் ஒரே நேரத்தில் பேசப்படும். ஏனென்றால் மகரம் ராசிக்காரர்களின் திருமண வாழ்க்கை சாதாரண கதையாக இருக்காது. ஆரம்பத்தில் தாமதம், குழப்பம், மனஸ்தாபங்கள், பொருத்தம் பற்றிய கவலைகள் என பல தடைகள் வரலாம். இதனால் திருமணம் நடக்குமா என்ற கேள்வியே இவர்களின் மனதில் எழும். ஆனால் ஒருமுறை திருமணம் நடந்துவிட்டால் அது காற்றில் அடித்து செல்லும் பந்தமாக இருக்காது. வேரூன்றிய மரம் போல உறுதியாக நிற்கும். வாழ்க்கை துணை இவர்களின் உழைப்பையும் பொறுப்பையும் புரிந்து கொள்ளும் போது மகரம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை முழுமையாக மாறிவிடும். காதலாக இருந்தாலும் சரி, அரேஞ்ச்டு மேரேஜாக இருந்தாலும் சரி, இறுதியில் இது வாழ்க்கையை கட்டி எழுப்பும் உறவாக மாறும்.
மகரம் ராசிக்காரர்களுக்கு வெளிநாடு யோகம் கனவாக மட்டுமில்லை, சரியான முயற்சியால் நிஜமாக மாறும் வாய்ப்பு. வேலை, தொழில், கல்வி அல்லது குடும்பம் காரணமாக வெளிநாடு செல்லும் சந்தர்ப்பங்கள் மெதுவாக உருவாகும். ஆரம்பத்தில் முயற்சிகள் தோல்வியடைந்தாலும் அது இவர்களை பின்னடைய வைக்காது. தொடர்ந்து முயற்சி செய்தால் சரியான காலத்தில் சரியான வாய்ப்பு கிடைக்கும். வெளிநாடு சென்ற பிறகுதான் மகரம் ராசிக்காரர்களின் உண்மையான திறமைகள் வெளிப்படும். அந்த இடத்தில் இவர்களுக்கு மரியாதைகளையும் நிலையான வருமானமும் கிடைக்கும் யோகம் வலுவாக இருக்கிறது. மகரம் ராசிக்காரர்கள் தொழிலில் அவசரம் காட்ட மாட்டார்கள். பெரிய முதலீடு, பெரிய லாபம் என்று ஒரே நாளில் குதிக்க மாட்டார்கள். ஆனால் ஒரு முறை திட்டமிட்டு விட்டால் அந்த திட்டத்தை நடைமுறைக்கு கொண்டு வரும் வரை ஓய மாட்டார்கள். ஆரம்பத்தில் சிறிய தொழிலாக இருந்தாலும் காலப்போக்கில் அது பெரிய நிறுவனமாக மாறும் வாய்ப்பு உள்ளது. குறிப்பாக கட்டுமானம், நிலம், அரசு தொடர்பான வேலைகள், நிர்வாகம், கணக்கியல், தொழிற்சாலை, விவசாயம் போன்ற துறைகளில் மகரம் ராசிக்காரர்கள் சிறந்து விளங்குவார்கள். உழைப்பால் கட்டிய தொழில் என்பதால் அது நீண்ட நாட்கள் நிலைத்து நிற்கும். மகரம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் மறைமுக எதிரிகள் அதிகமாக இருப்பார்கள். வெளியில் இனிமையாக பேசுவார்கள், ஆனால் உள்ளுக்குள் இவர்களின் முன்னேற்றத்தை தடுக்க நினைப்பார்கள். ஆரம்பத்தில் அந்த எதிரிகள் வெற்றி பெற்றது போல தோன்றினாலும் காலப்போக்கில் உண்மை வெளிப்படும். மகரம் ராசிக்காரர்கள் யாரிடமும் பழிவாங்க முயல மாட்டார்கள். காலத்தையே அவர்களின் ஆயுதமாக மாற்றுவார்கள். ஒரு கட்டத்தில் எதிரிகள் தங்களின் தவறுகளால் கீழே விழும்போது மகரம் ராசிக்காரர்கள் அமைதியாக மேலே ஏறி கொண்டிருப்பார்கள். மகரம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ஒரே கட்டத்தில் திடீர் திருப்பம் வரும். அது வேலை மாற்றமாக இருக்கலாம், இடமாற்றமாக இருக்கலாம், அல்லது ஒரே முடிவாக இருக்கலாம். அந்த முடிவு எடுத்த பிறகு வாழ்க்கை முழுவதும் வேகமாக மாறத் தொடங்கும். இதுவரை சிரமமாக இருந்த விஷயங்கள் எளிதாக நடக்க ஆரம்பிக்கும். பணவரவு, மரியாதை, உறவுகள் அனைத்திலும் நல்ல மாற்றங்கள் தெரியும். இந்த காலகட்டம் மகரம் ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை நம்ம பக்கம் திரும்பிய நேரம் என்று உணர வைக்கும். மகரம் ராசிக்காரர்களின் மிகப்பெரிய பலம் அவர்களின் மனம். வெளியே எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் உள்ளுக்குள் தங்களை உடையவிட மாட்டார்கள். பேசாமல் தாங்கிக் கொள்வார்கள், அழாமல் உழைப்பார்கள். அதனால் பலர் இவர்களின் வலியை புரிந்து கொள்ள மாட்டார்கள். ஆனால் அந்த அமைதியான சகிப்புத்தன்மையே ஒரு நாள் இவர்களை மற்ற அனைவரையும் விட உயரத்தில் நிறுத்தும். வாழ்க்கை எவ்வளவு கடினமாக இருந்தாலும் நான் உடைய மாட்டேன் என்ற ஒரே எண்ணமே இவர்களின் வெற்றியின் ரகசியம். மகரம் ராசிக்காரர்கள் உடனடியாக ஜொலிப்பவர்கள் அல்ல. ஆனால் காலம் செல்ல செல்ல அவர்களே ஜொலிப்பார்கள். ஆரம்பத்தில் யாரும் மதிக்காத உழைப்பு பின்னாளில் அனைவரும் தலைகுனியும் சாதனையாக மாறும். அதனால்தான் மகரம் ராசி என்பது சாதாரண ராசி அல்ல, அது பொறுமையால் வெற்றியை வெல்லும் ராசி. அடுத்ததாக மகரம் ராசிக்காரர்களின் குழந்தை பாக்கியம் சற்று தாமதமாக வந்தாலும் வந்த பிறகு வாழ்க்கையை முழுவதும் மாற்றக்கூடிய ஆசீர்வாதமாக இருக்கும். குழந்தை விஷயத்தில் ஆரம்பத்தில் கவலை, எதிர்பார்ப்பு, மன அழுத்தம் ஏற்படலாம். ஆனால் சரியான காலம் வந்ததும் இந்த பாக்கியம் மகரம் ராசிக்காரர்களின் வீட்டில் சந்தோஷத்தை நிரப்பும். குழந்தைகள் இவர்களின் வாழ்க்கைக்கு லக்கி சின்னமாக மாறுவார்கள்.
பெற்றோராக இவர்களின் பொறுப்புணர்வு, கட்டுப்பாடு, எதிர்காலம் பற்றிய சிந்தனை குழந்தைகளின் வளர்ச்சியில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். ஒரு கட்டத்தில் அந்த குழந்தைகளே மகரம் ராசிக்காரர்களின் பெருமையாக சமூகத்தில் உயர்ந்த இடத்தை பெறும் வாய்ப்பும் இருக்கிறது. மகரம் ராசிக்காரர்கள் தனக்காக மட்டுமல்ல, குடும்பத்திற்காகவும் வாழும் குணம் கொண்டவர்கள். குடும்பத்தில் யாருக்காவது பிரச்சனை என்றால் அதை தீர்ப்பதற்காக முன்வரும் முதன்மை நபராக இருப்பார்கள். ஆரம்பத்தில் குடும்பத்திலேயே சிலர் இவர்களை புரிந்து கொள்ளாமல் இருக்கலாம். ஆனால் காலம் செல்ல செல்ல இவர்களின் உழைப்பும் தியாகமும் அனைவருக்கும் புரியும். ஒரு கட்டத்தில் குடும்பத்தில் முக்கிய முடிவுகள் மகரம் ராசிக்காரர்களின் ஆலோசனை இல்லாமல் எடுக்கப்படாத நிலை வரும். அந்த மரியாதை தலைமுறையாக பேசப்படும். மகரம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ஆன்மீகம் ஒரு தப்பிக்கும் வழியல்ல, அது பலமாக மாறும். வாழ்க்கையின் சோதனைகள் அதிகரிக்கும் போது மனம் தானாகவே இறை நம்பிக்கையை நோக்கி செல்லும். ஆலயம், ஜபம், தியானம், விரதம் போன்றவை இவர்களின் மனதிற்கு ஒரு உறுதியான ஆதாரமாக மாறும். வெளியில் பதட்டமில்லாத அமைதி தெரிந்தாலும் உள்ளுக்குள் ஆழமான நம்பிக்கை வேரூன்றும். அந்த நம்பிக்கையை முக்கிய முடிவுகளை சரியாக எடுக்க உதவும் சக்தியாக செயல்படும். அது மட்டுமில்லாமல் சனி பகவானின் இந்த நட்சத்திர பெயர்ச்சி மகரம் ராசிக்காரர்களுக்கு மிகுந்த பலன்களை அளிக்கும். புதிய வேலை அல்லது தொழில் வாய்ப்புகள், வருமானங்கள் அதிகரிக்கும். நிதிநிலை நிலையாகும். செலவுகள் குறைந்து சேமிப்புகள் அதிகரிக்கும். பல துறைகளிலிருந்து லாபங்கள் கிடைக்கும். வேலை தேடுபவர்களுக்கு சரியான வேலை, வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, நீண்ட கால பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். சனி பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிரவேசிப்பது மிதுனம், கடகம், மகரம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் நிலைத்த வெற்றி, பொருளாதார வளர்ச்சி மற்றும் மன அமைதி ஆகியவற்றை கொண்டு வரும் ஒரு முக்கிய ஜோதிட நிகழ்வாகவே இருக்கும். அதேபோல் மகரம் ராசிக்கு சனியின் சஞ்சாரத்தால் தைரியங்கள் அதிகரிக்கும். எடுத்த காரியங்கள் அனைத்தும் குறித்த நேரத்தில் முடியும். நீதிமன்ற வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு வரும். சொத்து சம்பந்தமான விஷயங்களில் லாபங்கள் உண்டாகும். வணிக ஒப்பந்தங்கள் இறுதியாகும். மேலும் மகரம் ராசியினருக்கு இந்த நட்சத்திர பெயர்ச்சி தன்னம்பிக்கைகளையும் தைரியத்தையும் அதிகரிக்கும். அவர்கள் எடுக்கும் ஒவ்வொரு முடிவும் வெற்றியில் முடிவதோடு தொழில் வாழ்க்கையில் பெரும் முன்னேற்றம் ஏற்படும். பொருளாதார நிலையில் சீரான உயர்வு காணப்படுவதால் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும். இந்த மூன்று ராசிக்காரர்களும் சனி பகவானின் அருளால் தங்களின் நீண்ட நாள் கனவுகளை நனவாக்கிக் கொள்ளும் வாய்ப்பை பெறுவார்கள். மேலும் கடின உழைப்புக்கு நல்ல பலன் கிடைக்கும். முதலீடுகளில் லாபம் காணலாம். குடும்பத்தில் அமைதி நிலவும். பொறுமை அவசியம். குறிப்பாக மகரம் ராசிக்காரர்களுக்கு லக்னஸ்தானமான முதல் வீட்டில் இரட்டை ராஜயோகங்கள் உருவாகுவதால் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் ஏற்படும். ஆளுமை திறன் அதிகரிக்கும். புதிய தொழில் தொடங்க விரும்புபவர்கள் தைரியமாக தொடங்கலாம். தொடங்கும் முயற்சிகள் வெற்றியடையும். பல வழிகளில் இருந்து பணவரவு கிடைக்கும். சமூகத்தில் அந்தஸ்தும் பெயரும் புகழும் உயரும். அதிலும் முக்கியமாக மகரம் ராசிக்காரர்களுக்கு சனி பகவானின் நட்சத்திர பெயர்ச்சி தன்னம்பிக்கைகளையும் தைரியத்தையும் அளிக்கும். புதிய வேலை அல்லது வணிக வாய்ப்புகள் உருவாகும். பணப்பிரச்சனைகள் குறையும். குடும்பத்தினரின் ஆதரவு கிடைக்கும். மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை அமையும். எதிர்பாராத பணவரவு மற்றும் தனயோகம் உண்டாகும். சொத்துக்கள் வாங்கும் வாய்ப்பும் கிடைக்கும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். குழந்தைகளிடமிருந்து நல்ல செய்தியை கேட்பீர்கள். தொழில் செய்து வருபவர்களுக்கு பெரிய ஒப்பந்தங்கள் உறுதியாகும்.
மேலும் இதுவரை பொறுமையாக இருந்த மகரம் ராசிக்காரர்களே, காலம் இப்போது உங்களுக்காகவே திரும்பி உள்ளது. யாரும் மதிக்காத உழைப்பே நாளை அனைவரும் தலைக்குனியும் வெற்றியாக மாறப்போகிறது. இந்த வீடியோவை பார்க்கும் ஒவ்வொரு மகரம் ராசிக்காரரும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் மகரம் ராசி என்பது சாதாரண ராசி அல்ல. இது பொறுமையின் வடிவம், உழைப்பின் அடையாளம், வெற்றியின் சின்னம். வாழ்க்கை எத்தனை முறை சோதித்தாலும் அந்த சோதனைகளை படிக்கட்டாக மாற்றும் சக்தி இந்த ராசிக்கே உண்டு. அதனால்தான் ஒரு நாள் மகரம் ராசிக்காரர்களின் பெயர் மட்டுமல்ல, அவர்களின் வாழ்க்கை வரலாறே மற்றவர்களுக்கு ஊக்கமாகவே மாறும். அதிலும் முக்கியமாக மகரம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் பணம் மெதுவாகவே வரும் என்று அனைவரும் நினைப்பார்கள். ஆனால் ஒரு கட்டத்தில் அந்த கணிப்பு முற்றிலும் தவறாகிவிடும். எதிர்பாராத இடத்திலிருந்து எதிர்பாராத நேரத்தில் எதிர்பாராத தொகையாக பணம் வந்து சேரும் யோகம் மகரம் ராசிக்காரர்களுக்கு உள்ளது. அது நிலம் விற்பனை, பழைய முதலீடு, அரசு தொடர்பான பணம், போனஸ், இன்சூரன்ஸ் அல்லது வாரிசு வழி சொத்து என எந்த வடிவமாக இருக்கலாம். இந்த திடீர் பணவரவு நாம் இவ்வளவு காலம் செய்த உழைப்பு வீணாகவில்லை என்ற நம்பிக்கைகளை மனதில் ஆழமாக பதிய வைக்கும். மகரம் ராசிக்காரர்களுக்கு அரசு சம்பந்தமான விஷயங்களில் ஒரு விசேஷ யோகம் உண்டு. அரசு வேலை, அரசு ஒப்பந்தம், அரசு அனுமதி, அரசியல் தொடர்புகள் போன்றவை மெதுவாக ஆனால் உறுதியாக உருவாகும். அரசியல் துறையில் நேரடியாக குதிக்காவிட்டாலும் கூட அதிகாரம் உள்ளவர்களின் நட்பும் ஆதரவும் மகரம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். ஒரு கட்டத்தில் இவர் சொன்னால் வேலை நடக்கும் என்ற நிலை உருவாகும். அது அதிகாரத்தின் மிகப்பெரிய அடையாளமாகவே இருக்கும். மகரம் ராசிக்காரர்களின் அதிபதி சனி பகவான். பலர் சனியை பார்த்து பயப்படுவார்கள். ஆனால் மகரம் ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் தண்டனை கொடுப்பவர் அல்ல, வாழ்க்கைக்கு தயார் செய்யும் ஆசான். சனி தரும் சோதனைகள் அனைத்தும் ஒரு நோக்கத்துடன் வரும். பொறுமை, நேர்மை, உழைப்பு இந்த மூன்றையும் கற்றுக் கொடுத்த பிறகு சனி முழு கிருபை வலிப்பார். அதனால்தான் ஒரு கட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை ஒரே நேரத்தில் உயரத் தொடங்கும். அந்த உயர்வு சனியின் ஆசிர்வாதத்தால் கிடைக்கும் நிலையான உயர்வாகவே இருக்கும். மகரம் ராசி பெண்கள் வெளியில் மென்மையாக தோன்றினாலும் உள்ளுக்குள் இரும்பு மனம் கொண்டவர்கள். குடும்பம், வேலை, பொறுப்பு அனைத்தையும் சமநிலையாக கையாளும் திறன் இவர்களுக்கு இயல்பாகவே இருக்கும். வாழ்க்கையில் பல தியாகங்கள் செய்தாலும் அதை வெளியில் சொல்ல மாட்டார்கள். ஆனால் ஒரு கட்டத்தில் அந்த தியாகங்களே இவர்களை இடும்பத்திலும் சமூகத்திலும் உயர்ந்த இடத்தில் நிறுத்தும். மகரம் ராசி பெண்களின் அமைதி அவர்களின் மிகப்பெரிய ஆயுதமாகவே மாறும். மகரம் ராசி ஆண்கள் வாக்குறுதி கொடுத்தால் காப்பாற்றும் குணம் கொண்டவர்கள். இளமையில் வாங்கி பாரம் அதிகமாக தோன்றலாம். ஆனால் அந்த பாரமே இவர்களை உலகத்துக்கு அதிர்ச்சியடைய செய்யும். குடும்பத்திற்காகவும் எதிர்காலத்திற்காகவும் தங்களை மறந்து உழைப்பார்கள். வெளியில் உணர்ச்சி இல்லாதவர்கள் போல தோன்றினாலும் உள்ளுக்குள் குடும்பத்தின் பாதுகாப்பே இவர்களின் ஒரே கனவாகவே இருக்கும். மகரம் ராசிக்காரர்களை யாரும் மதிக்காத உழைப்பை காலமே ஒரு நாள் அனைவரும் வியக்கும் வெற்றியாக மாற்றும். பொறுமை உங்கள் பலம், அதுவே உங்கள் ராஜயோகம். மகரம் ராசிக்காரர்கள் பேசுவதால் பெரியவர்கள் அல்ல, செய்வதாலே பெரியவர்கள். வாழ்க்கை அவர்களை மெதுவாக உயர்த்தினாலும் ஒரு முறை உயர்த்திவிட்டால் மீண்டும் கீழே இறக்காது. அதனால்தான் காலம் கூட இறுதியில் மகரம் ராசிக்காரர்களுக்கு தலைவணங்கும்.
அதாவது மகரம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எதிரிகள் வெளிப்படையாக அல்ல, மறைமுகமாக அதிகமாக இருப்பார்கள். வெளியில் சிரித்து பேசினாலும் உள்ளுக்குள் இவர்களின் வளர்ச்சியை பொறுக்காமல் தடுக்க நினைப்பவர்கள் பலர். ஆரம்பத்தில் அந்த எதிரிகள் வெற்றி பெற்றது போலவும் மகரம் ராசிக்காரர்கள் தோற்றது போலவும் தோன்றலாம். ஆனால் காலம்தான் இவர்களின் உண்மையான ஆயுதம். ஒரு கட்டத்தில் அந்த எதிரிகள் தங்களின் சொந்த செயல்களாலே சிக்கி விழுவார்கள். மகரம் ராசிக்காரர்கள் எந்த பழிவாங்கலும் இறங்க மாட்டார்கள். ஆனால் காலமே அவர்களுக்காக பதில் சொல்லும். அந்த தருணத்தில் அமைதியாக நின்றபடியே மகரம் ராசிக்காரர்கள் மிகப்பெரிய வெற்றிகளை அனுபவிப்பார்கள். திருமணத்திற்கு முன் சுமையாக தோன்றிய வாழ்க்கை திருமணத்திற்கு பிறகு ஒழுங்காகவும் நிலையானதாகவும் மாறத் தொடங்கும். வாழ்க்கை துணையின் ஆதரவு மகரம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பமாக அமையும். குறிப்பாக பொருளாதாரம், சமூக மரியாதை, குடும்ப உறவுகள் என அனைத்திலும் ஒரே நேரத்தில் நல்ல மாற்றங்கள் நிகழும். திருமணம் என்பது இவர்களுக்கு ஒரு உறவு மட்டுமல்ல, அது வாழ்க்கையை உயர்த்தும் ஒரு முக்கிய படிக்கட்டாக மாறும். மகரம் ராசிக்காரர்களின் சகோதர சகோதரி உறவுகள் ஆரம்பத்தில் சிக்கலாக தோன்றலாம். கருத்து வேறுபாடுகள், தூரம், புரிதல் இல்லாமை போன்றவை இருக்கலாம். ஆனால் காலம் செல்ல செல்ல அந்த உறவுகள் பலமாகும். ஒரு கட்டத்தில் சகோதர சகோதரிகள் இவர்களின் பெரிய ஆதரவாக மாறுவார்கள். குடும்பத்தில் ஒன்றிணைவு அதிகரிக்கும். இந்த காலகட்டம் மகரம் ராசிக்காரர்களின் மனதிற்கு மிகுந்த நம்பிக்கைகளையும் நிம்மதிகளையும் தரும். மகரம் ராசிக்காரர்களின் மனதில் ஒரு ஆழமான கனவு இருக்கும். அது வீடு, தொழில், உயர்ந்த பதவி அல்லது குடும்ப பாதுகாப்பு எதுவாக இருக்கலாம். அந்த கனவு நிறைவேற பல வருடங்கள் காத்திருக்க வேண்டியிருக்கும். ஆனால் சரியான காலம் வந்ததும் அந்த கனவு மிகப்பெரிய வடிவில் நிறைவேறும். அந்த நேரத்தில் இதற்காகத்தான் இத்தனை சோதனைகள் வந்ததா என்று மகரம் ராசிக்காரர்கள் உணர்வார்கள். அந்த திருப்தி வாழ்க்கையின் மிகப்பெரிய வெற்றியாகவே இருக்கும். மகரம் ராசிக்காரர்களே, யாரும் நம்பாத நேரத்தில் நீங்கள் உச்சியை அடைவீர்கள். பொறுமை உங்கள் பலம், உழைப்பு உங்கள் ஆயுதம், காலம் உங்கள் கூட்டாளி. அதனால் நினைவில் வையுங்கள், மகரம் ராசி ஒரு நாளும் தோல்வி அடையாது. ஏனென்றால் மகரம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை ஒரு மெதுவான நதி போல தொடங்கினாலும் கடலில் கலக்கும் போது பெரும் சக்தியாக மாறும். ஆரம்பத்தில் எத்தனை தடைகள் வந்தாலும் அந்த தடைகள் அனைத்தும் இவர்களை உடைக்க அல்ல, உயர்த்தவே வந்தவை. அதனால்தான் இறுதியில் வெற்றி என்பது மகரம் ராசிக்காரர்களுக்கான உரிமையாக. மேலும் இதையெல்லாம் தாண்டி மகரம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் பெற்றோரின் ஆசிர்வாதம் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. வெளிப்படையாக அந்த ஆதரவு தெரியாமல் போகலாம். சில நேரங்களில் பெற்றோரிடமிருந்து கடுமையான வார்த்தைகளும் கட்டுப்பாடுகளும் கூட கிடைக்கலாம். ஆனால் அந்த கடுமையின் பின்னால் இருக்கும் அக்கறையே எதிர்காலத்தில் மகரம் ராசிக்காரர்களை பெரிய வீழ்ச்சியிலிருந்து காப்பாற்றும் கவசமாக மாறும். ஒரு கட்டத்தில் வாழ்க்கை மிகவும் சிரமமாக இருந்தாலும் எப்படி இருந்தும் நான் வீழவில்லை என்று நினைக்கும் நேரம் வரும். அப்போதுதான் பெற்றோர் ஆசிர்வாதம் அமைதியாக செயல்பட்டு வந்தது என்பதே புரியும். மகரம் ராசிக்காரர்களுக்கு உண்மையான வாழ்க்கை உயர்வு 35 வயதுக்கு பிறகே தெளிவாக தெரியும். அதற்கு முன் அவர்கள் விதியால் சோதிக்கப்படுவார்கள்.
வேலை மாற்றங்கள், பண நெருக்கடி, மன அழுத்தம், குடும்ப பொறுப்புகள் என பல சுமைகள் ஒன்றன் மேல் ஒன்று சேரும். ஆனால் அந்த சுமைகளே அவர்களை உடைக்க அல்ல, திடப்படுத்தவே வரும். 35 வயதுக்கு பிறகு எடுத்த ஒவ்வொரு முடிவும் சரியாக அமையும். வருமானம், சொத்து, மரியாதை மூன்றும் ஒரே நேரத்தில் உயரத் தொடங்கும். மகரம் ராசிக்காரர்கள் புகழுக்காக ஓடமாட்டார்கள். ஆனால் புகழ் தானாகவே இவர்களை தேடி வரும். நீண்ட நாட்களாக அமைதியாக செய்த உழைப்பு ஒரு கட்டத்தில் வெளிச்சத்திற்கு வரும். சமூகத்தில் இவர்கள் உழைப்பால் இங்கே வந்தவர் என்ற பெயர் உருவாகும். இந்த புகழ் தற்காலிகமானது அல்ல, நிலையான மரியாதையாக மாறும். குறிப்பாக அலுவலகம், தொழில், சமூக அமைப்புகள், அரசியல் தொடர்புகள் போன்ற இடங்களில் மகரம் ராசிக்காரர்கள் பெயர் முக்கியத்துவம் பெறும். மகரம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையை ஒரு கதையாக எடுத்தால் அது சாதாரண கதையல்ல. ஆரம்பம் மெதுவாக இருக்கும், நடுப்பகுதி சோதனைகளால் நிரம்பியிருக்கும். ஆனால் முடிவு மிகப்பெரிய வெற்றியாகவே இருக்கும். பலர் இடையில் கைவிட்ட பாதையை மகரம் ராசிக்காரர்கள் பொறுமையாக கடந்து செல்வார்கள். அந்த பயணத்தில் கிடைத்த காயங்கள், ஏமாற்றங்கள் அனைத்தும் இறுதியில் வெற்றியின் அலங்காரங்களாக மாறும். அதனால்தான் இவர்களின் வாழ்க்கை கதை மற்றவர்களுக்கு ஊக்கமாகவே மாறுகிறது. 30 வயதில் மகரம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையின் உண்மைகளை புரிந்து கொள்வார்கள். கனவுகள் நிஜமாக மாற வேண்டுமானால் உழைப்பு மட்டுமே வழி என்பதே தெளிவாகும். 40 வயதில் அவர்கள் நினைத்த வாழ்க்கையை அடைவார்கள். வீடு, வருமானம், குடும்ப மரியாதை என அனைத்தும் ஒழுங்காக அமையும். 50 வயதில் மகரம் ராசிக்காரர்கள் மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக மாறுவார்கள். அனுபவம், அறிவு, மரியாதை மூன்றும் ஒரே நேரத்தில் இருக்கும் வாழ்க்கை அது. மகரம் ராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கை மெதுவாக நகர்ந்தாலும் அது தவறான பாதையல்ல. காலம் உங்களை தடுத்து நிறுத்தவில்லை, உங்களை உச்சிக்கு அழைத்து சென்று கொண்டிருக்கிறது. பொறுமை கொண்டவர் ஒரு நாளும் தோல்வியடையார். எனவே அந்த பொறுமையின் பெயரே மகரம் ராசி. மகரம் ராசிக்காரர்கள் பிறந்ததே சாதாரண வாழ்க்கைக்காக அல்ல. அவர்கள் பிறந்தது தாமதமாக மலர்ந்து நீண்ட நாட்கள் பிரகாசிக்க. வாழ்க்கை எவ்வளவு சோதித்தாலும் அந்த சோதனைகளே இவர்களை வரலாறாக மாற்றும். அதனால்தான் இறுதியில் வெற்றி மகரம் ராசிக்காரர்களை தேடி வரும். மேலும் ஒரு கட்டத்தில் எல்லாம் முடிந்துவிட்டது என்ற நிம்மதி கிடைக்கும். அந்த நிம்மதி மகரம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் புதிய சக்திகளை ஊட்டும். சரி, இன்று சொன்ன ராசி பலன்கள் உங்கள் வாழ்வில் நல்ல மாற்றம் கொண்டு வரட்டும். அடுத்த மாத ராசி பலன்களோடு மீண்டும் சந்திப்போம்.